வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் இயற்கையாளன் Thavam பேசுகிறேன். மேலே பார்த்துருப்பீங்க, நாற்பத்தஞ்சு லட்சம் மக்கள் பார்த்த ஒரு காணொலியை பற்றி தான் நம்ம இப்போ வந்து விவரிக்க போகிறோம். ஏனென்றால் ஒரு ஒரு காணொலி ஒன்று நான் போட்டிருந்தேன். ஒரு கடலெண்ணெய், ஒரிஜினலாக ஒரு கடலெண்ணெய் வாங்கணும்னா ஒரு லிட்டர் முந்நூற்றி இருபது ரூபா திருநெல்வேலியில வித்துட்டு இருக்காங்கன்னு. அதுக்கு மேல பயங்கரமான சண்டை நடந்தது. அது எப்படி முன்னூத்தி இருபது ரூபா, நீங்க நேரடியா வாங்க, என்டருக்கு செக்கு அப்படின்னு நிறைய ஊர்கள்ல இருந்து நிறைய மாவட்டங்கள்ல இருந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. அதை தான் மேல பாக்குறீங்க. என்டருக்கு செக்கு, நீங்க வந்தீங்கன்னா உங்க கண்ணு முன்னாடியே கடலை எண்ணெய் ஆட்டி தர்றேன், ஒரு லிட்டர் நூத்தி தொண்ணூறு ரூபா தான். ஏன் அப்படின்னா ஒரு கிலோ புண்ணாக்கே அறுபது ரூபாய்க்கு வாங்குறாங்களாம். ஆனா நம்மள்ட்ட இந்த ஆட் செக்கு ஆட்டுறப்ப இலவசமா புண்ணாக்கு வாங்கி வச்சுக்கிறாங்க, வச்சுக்கிட்டு ஆட்டி கொடுக்குறாங்க. இப்படி கணக்கு போட்டு பார்த்தா ஒரு லிட்டர் நூத்தி தொண்ணூறு ரூபாயில இருந்து இருநூறு ரூபா, மிஞ்சி போனா இருநூத்தி இருபது ரூபா அவ்வளவுதான் அப்படின்றாங்க. அப் அதனாலேயே நான் நேர திருநெல்வேலி போய் வாங்கிட்டு வந்துட்டேன். கோபாலன் செக் மேல பாப்பீங்க, ஓடிட்டு இருக்கோம். என்ன மாதிரியான செக்ல நீங்க ஆட்டுறீங்கன்னு கேட்டேன். அவங்க மரச்செக்கா இல்லை அப்படின்னாங்க, கல் செக்கா இல்லைன்னாங்க, மெட்டல் செக், இரும்பு செக்கு. அதற்கான வீடியோ ஆதாரங்கள் இருக்கு, எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. நான் தெரியாம எடுத்துட்டு வந்தேன். இது மேல ஓடிட்டு இருக்கு பாருங்க, இதுதான் அந்த செக்கு. அவங்க சொன்னது இந்த பாருங்க, வீடியோல இருக்கு அவங்க பேசுனது.
முந்நூற்றி இருபது ரூபா.
செக்கா கல் செக்கா
Metal metal metal.
மெட்டலா இரும்பு செக்கா? முன்னூத்தி இருபது ரூபா என்ன கணக்குன்னு கேட்டா சொல்ல மாட்டேன்றாங்க. திருநெல்வேலியில பாளையங்கோட்டையில பாளையங்கோட்டை மார்க்கெட்டுக்கு ஆப்போசிட்ல செக்கோட பேர் கோபாலன். எல்லாமே டீட்டெயிலா மேல ஓடிட்டு இருக்கும், நீங்க பார்க்கலாம். அப்படி முன்னூத்தி இருபது ரூபாய்க்கு என்ன கணக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க செக் வச்சிருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. இது அதிகமான விலைக்கு விற்கிறார்கள் என்று குற்றச்சாட்டு வருகிறது. திருநெல்வேலியை சுத்தி இருக்கக்கூடிய மக்கள் அந்த பாளையங்கோட்டை அந்த செக்கு எனக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா ஒரு பத்து வருஷமா இருக்குன்னு நினைக்கிறேன். நானே அந்த செக்ல போய் பத்து வருஷமா வாங்கியிருக்கேன். அப்படி முன்னூத்தி இருபது ரூபாய்க்கு கணக்கு என்னன்றதை அந்த செக்குக்காரவங்க சொல்லணும். இதற்கு உங்களுக்கும் கணக்கு தெரிந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஒரு ஒரு லிட்டர் கடல் எண்ணெய் நாம் எவ்வளவுக்குள்ள ஆட்ட முடியும் அப்படின்ற.